2026 திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் Control தான்.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லாம் என்ன பண்ணும்? முக்கியமான பேரிடர் காலங்களில் நிதி தர மாட்டேங்கிற, எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரல, அதனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, சில முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாம இருக்குது, அதனால என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் Control. அது அவன்கிட்ட கொடுத்துவிட்டு அவரை தரல தரலைன்னு நெஞ்சிலே வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறது அவுட் ஆஃப் Control இல்லை, அண்டர் Control. புரியுதா? புரியுதா சொல்றது? இல்லை, அது உண்மையிலே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையொலி. அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதெல்லாம் இப்படி பேசுறாரு, உங்களுக்கு தெரியாம பேசுற, இப்படி என் பக்கத்துல நிக்கிறாரு, கேளுங்க தம்பி, இப்படி பக்கத்துல நிக்கிறாரு என் தம்பி, அவர் ஒரு கருத்தை பேசுறாரு, அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது. அப்படி பார்க்க முடியாதுல்ல, அது பார்க்க முடியாது. அவர் தனிப்பட்ட வலையொலி, அதை தெளிவுபடுத்த வேண்டியது. இல்லை உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு, ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்ல உண்மையிலே இது எனக்கு தெரியாது. அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு, அந்த கருத்தை அவர் வலையொலியில பதிவு பண்றாரு. அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இப்ப குழப்பம் இல்லை, புரியுதா?
உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்த குடியரசு துணைத் தலைவரை தமிழக ஆளுநர் திரு RN Ravi வந்து இப்ப சந்திச்சு பேசியிருக்காரு.
அவங்க குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அவங்க ஆளுநர், அவங்க சந்திக்கிறது
இல்ல, இப்ப மசோதா வந்து உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு.
அது அந்த சந்திப்பை நாம போய் என்ன கருத்து சொல்ல முடியும்? ஏன் சந்திக்கிறீங்க, எதுக்கு சந்திக்கிறீங்க, யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது. சந்திக்கிறாங்க, அதே தான் அதிகாரத்தில் இருப்பவர்களை.
2026 திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் Control தான்.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லாம் என்ன பண்ணும்? முக்கியமான பேரிடர் காலங்களில் நிதி தர மாட்டேங்கிற, எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரல, அதனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, சில முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாம இருக்குது, அதனால என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் Control. அது அவன்கிட்ட கொடுத்துவிட்டு அவரை தரல தரலைன்னு நெஞ்சிலே வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறது அவுட் ஆஃப் Control இல்லை, அண்டர் Control. புரியுதா? புரியுதா சொல்றது? இல்லை, அது உண்மையிலே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையொலி. அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதெல்லாம் இப்படி பேசுறாரு, உங்களுக்கு தெரியாம பேசுற, இப்படி என் பக்கத்துல நிக்கிறாரு, கேளுங்க தம்பி, இப்படி பக்கத்துல நிக்கிறாரு என் தம்பி, அவர் ஒரு கருத்தை பேசுறாரு, அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது. அப்படி பார்க்க முடியாதுல்ல, அது பார்க்க முடியாது. அவர் தனிப்பட்ட வலையொலி, அதை தெளிவுபடுத்த வேண்டியது. இல்லை உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு, ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்ல உண்மையிலே இது எனக்கு தெரியாது. அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு, அந்த கருத்தை அவர் வலையொலியில பதிவு பண்றாரு. அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இப்ப குழப்பம் இல்லை, புரியுதா?
உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்த குடியரசு துணைத் தலைவரை தமிழக ஆளுநர் திரு RN Ravi வந்து இப்ப சந்திச்சு பேசியிருக்காரு.
அவங்க குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அவங்க ஆளுநர், அவங்க சந்திக்கிறது
இல்ல, இப்ப மசோதா வந்து உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு.
அது அந்த சந்திப்பை நாம போய் என்ன கருத்து சொல்ல முடியும்? ஏன் சந்திக்கிறீங்க, எதுக்கு சந்திக்கிறீங்க, யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது. சந்திக்கிறாங்க, அதே தான் அதிகாரத்தில் இருப்பவர்களை.